ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் சீரியல் லைட் வாங்கியிருந்தேன். அது எப்படி எரிய வைக்கணும்னு பார்க்கலாம். இது அந்த சீரியல் லைட்டுக்கான பேட்ரி. இது அந்த ஃப்ளோட்ரு ப்ளஸ்ஸு மைனஸ் இருக்கும். கரெக்டாக பார்த்து உள்ளே பேட்ரி உள்ளே வைக்கணும். வச்சுட்டு பேட்ரியை லாக் பண்ணி சின்ன மூடி மாரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை அப்படியே அப்படியே மூடிடணும். கீழே ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும், அந்த கருப்பு கலர். இப்போ ஆன் பண்ணிட்டோம் பாருங்கள், லைட்டு எரியுது. ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இந்த லைட்டு பார்த்திங்கன்னா எப்படி குறைஞ்சது ஒரு மீட்டர் அளவுக்கு இருக்கும். இந்த சின்ன கம்பியில் வர பல்ப் ரொம்ப சின்னதாக இருக்கும். கரெக்டாக அந்த வோல்டேஜ் ஏற்ற மாதிரி தான் அந்த லைட்டு இருக்கும். நைட்டில் இது வச்சோன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், போட்டோன்னா எரியுது, லைட் அழகாக இருக்கும். லைட்டு நல்லா வாட்டர் பாட்டிலு இப்போல்லாம் டெக்கரேஷன் பண்ணி இது யூஸ் பண்ணலாம். போன வீடியோவில் வெறும் லைட்டு மட்டும் அன்பாக்ஸ் பண்ணியிருந்தோம். பாருங்கள், லைட்டு நல்லாயிருக்கு.